Good morning friends. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோன்னா கோழிக்கான ஐபிடி வேக்சினை பற்றி தான் பார்க்குறோம். இந்த வேக்சின் வந்து கோழிகளுக்கு எப்போ தருவாங்கன்னா இரண்டாவது தவணையாக தருவாங்க. அதாவது பதினாலு நாட்கள் அப்போ இந்த ஊசி தருவாங்க. இந்த ஊசியை வந்து எங்கே வாங்கணும் அப்படின்னா கால்நடை மருந்து கடையில் வந்து கேளுங்க. அதாவது ஐபிடி வேக்சின் தாங்க அப்படின்னு கேட்டிங்களா அவங்க வந்து இந்த இந்த ஊசி தருவாங்க. இந்த ஊசி வந்து எப்படின்னு கேட்டாங்களா அதாவது குளிரூட்டப்பட்ட ஃப்ரிட்ஜில் வச்சு தருவாங்க. இது வந்து கூலிங்காக தான் அந்த ஊசி போடணும். கூலிங் இல்லைன்னா இந்த ஊசியோட வந்து பவர் வந்து கேட்காது. இது வந்து நீங்கள் எல்லா மருந்து கடையிலும் கேட்டிங்களா இதுமாதிரி தான் ஐஸ் க்யூப் போட்டு தருவாங்க. இந்தா பாருங்கள் அந்த ஊசி. அதாவது எஃப் ஒன்று ஐபிடி லசசோட்டா இது எல்லாத்துக்குமே மூணு இன்க்ரீடியன்ஸும் இந்த மருந்து மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. இது மட்டும்தான் மாறும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துங்க. இதோட ரேட் எவ்வளோன்னு கேட்டாங்களா நான் வந்து எழுபது ரூபாய்க்கு வாங்கினேன். ஒவ்வொரு மெடிக்கல் ஷாப்லேயும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ரேட் ஆகும். அதாவது அஞ்சு ரூபா முன்ன பின்ன ஆகும். நான் வாங்கினது வந்து இதை ரெண்டும் வந்து எழுபது ரூபாய்க்கு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது எப்படி நம்ம போடுறோங்கிறத பார்க்குறோம். மொதல் உடைச்சிக்கிறேன். உடச்சி இன்ஜெக்ஷனில் வந்து மொதல் இந்த மருந்தை ஃபுல்லாக இழுத்துக்கிறேன். இப்போ இந்த இன்ஜெக்ஷனை வந்து அதை உடைக்கிறேன், ஓப்பன் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த மாத்திரையை வந்து இந்த இன்ஜெக்ஷனில் கலக்கிறோம். பாருங்க, கலந்தாச்சு. கலந்து வெட்டி நல்லா குலுக்கி விடுங்க. வேறு குளி குலுக்கிட்டோன்னா அந்த மாத்திரைலாம் கரைஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். மாத்திரைலாம் கரைஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா வேக்சினில் வந்து திருப்பி அந்த மருந்தை ரிட்டன் எடுக்கிறோம். எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த லிக்யூடில் வந்து அதான் மிச்சங்கிற லிக்யூடில் வந்து இந்த இதை கலக்கிறோம். அதாவது இந்த மருந்து மாரி இருக்கிறத வந்து திருப்பி இந்த லிக்யூடில் ஊற்றி இதா கலக்கிறோம். குலுக்கிட்டு திருப்பி அதை தான் மூடி நல்லா கலக்கி விடுங்க.
இந்த இன்ஜெக்ஷனை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கோழியோட கண் அல்லது மூக்கில் வந்து ஒரு ட்ராப் விட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் வந்து கண்ணில் விடுவாங்க, ஒருத்தர் மூக்கில் விடுவாங்க. எதாக இருந்தாலும் சரி ஒரு ட்ராப் விட்டால் போதும். இந்த வேக்சின் போட்டதுக்கப்புறம் கோழியை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மேய்ச்சலுக்கு வந்து திறந்து விடாதீங்க. ஒரு ஒன் ஹவர்னாச்சும் மூடி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். வெயிலில் கோழியை வந்து திறந்து விடாதீங்க இந்த வேக்சின் போட்டு வெட்டி. அப்புறமேல என்ன பண்ணுறீங்கன்னா வேக்சின் முடிஞ்சு வெட்டி இந்த ரெண்டு பாட்டிலையும் வந்து சின்னதாக குழி தோண்டி அதில் புதைச்சிருங்க அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். ஓகே.